السلام عليكم ورحمة الله وبركاته إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من سرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده مضللا ومن وشهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله وبعد فَخَدِقَ أَهْلَ اللهُ تَعَالَى فِي مُحْكَمِ تَنْزِيلِهِ لِضِي وَالْفُرْقَانِ الْمَجِيدِ أَعُوذُ با بِاللَّهِ مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ بِسْمِ اللَّهِ الرَّحْمَنِ الرَّحِيمِ يَا أَيُّهَا النَّاسُ اتَّقُوا رَبَّكُمُ الَّذِي خَلَقَكُمْ مِنْ نَفْسٍ وَاحِدَةٍ وَخَلَقَ مِنْهَا زَوْجَهَا وَبَثَّ مِنْهُمَا رِجَالًا كَثِيرًا وَنِسَاءً وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ إِنَّ اللَّهَ كَانَ عَلَيْكُمْ رَقِيبًا وقال نبينا الكريم صلى الله عليه وسلم ان اصدق الحديث كتاب الله واحسن الحديث حديث محمد صلى الله عليه وسلم فشرر الامور محدثاتها وكل محدثه بدع وكل بدعه ضلالة وكل ضلاله في النار هل وتر ارلالن نهر الا بين نموديم اغيا اذا اند سراسرങ്ങളെ எல்லாம் পடைत அடকি আলে কলি সর্বশক্তനായ আল্লাহ ওরวนকে ইলা إلا মুরিতা করতে মা அல்லாஹ்வின் சாந்தியும் வற்றா பெரும் கருணை அகிலின் தூதராக பெருமானார் செல்ல அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தினர் மார்க்கம் தலை தொங்குவதற்காக தான் எம்மித்தவர்கள் மீதும் சஹாபிய மீதும் இமாம்கள் நல்லவர்கள் மீதும் ஹதீஸை மட்டுமே தங்களுடைய வாழ்க்கை நெறியாக ஏற்று பின்பற்றி வரக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்று நிலவட்டுமாக கண்ணியம் நிறைந்த சகோதர சகோதரிகளை நிகர் இல்லாத பேரர்களால் அவருடைய தூய்மையான மார்க்கத்தை அழகான வடிவத்திலே நம்பியிருக்கின்றோம் அதன் அடிப்படையிலே நம்மால் இயன்ற அளவிற்கு நல்ல அமல்களை செய்யக்கூடிய நல்ல மக்களாக வாழ்ந்து வருகின்றோம் அல்லாகத்தாலா நமக்கு அதிக அற்புதமான கொள்கையை கொடுத்திருக்கின்றான் மறுமை வெற்றிக்காக நம்மை தேர்ந்தெடுத்திருக்கின்றான் நம்முடைய இந்த இம்மை வாழ்க்கை மறுமையை நோக்கி இருக்க வேண்டும் என்பதற்காக அழகான ஏற்பாடுகளை நமக்கு செய்து தந்திருக்கின்றான் கோடான கோடி மக்களுக்கு கிடைக்காத அரும்பெரும் பாக்கியமாக இந்த ஏகத்துவத்தை இஸ்லாமிய மார்க்கத்தை நமக்கு வழங்கியிருக்கின்றான் வழங்கிவிட்டு சில கடமைகளை நம்மீது சுமத்தி இருக்கின்றான் இந்த கடமைகளை நீங்கள் செய்தே ஆக வேண்டும் என்று அந்த கடமைகளிலிருந்து நீங்கள் தவறுவீர்கள் என்று சொன்னால் என்ன மாதிரியான நிகழ்வு எல்லாம் ஏற்படும் என்பதையும் அல்லாஹ் திருமறையின் நெடுகிலும் நமக்கு எச்சரித்து காட்டுகின்றார் அல்லாஹுடைய தூதரும் பல சந்தர்ப்பங்களிலே கடுமையான முறையிலே அதை சொல்லி காட்டியிருக்கின்றார்கள் திருமரு குரானிலே ஒரே ஒரு வசனம் அன் அல்லாஹுடைய கடமையிலே குறை வைத்ததற்காக இன்றைய தினம் நான் கேலி செய்யப்பட்டு விட்டவனாக ஆகிவிட்டேனே எனக்கு ஏற்பட்ட கை சேதுமே என்று நீங்கள் கூறுவீர்கள் அதை கூறுவதற்கு முன்னால் உங்களுக்கு வழங்கப்பட்ட இந்த அற்புதத்தை நீங்கள் பின்பற்றி மகத்தான வெற்றி அடைந்து கொள்ளுங்கள் என்று அல்லா சொல்றான் அப்ப கடமையிலே குறை வைத்தால் நிச்சயமாக இது போன்ற நிகழ்வு ஏற்படும் என்று அல்லா எச்சரிக்கின்றான் அல்லாஹ் நிறைய கடமைகளை நமக்கு ஆக்கி தந்திருக்கின்றார் சில கடமைகளை குறித்த நேரத்தில் நிறைவேற்ற வேண்டும் என்றெல்லாம் சொல்லி இருக்கின்றான் ஆனால் துரதிர்ஷ்டம் அறிந்தும் அதை பின்பற்றுவதற்கு தவறியவர்களாக நம்மில் அதிகமான மக்களாக நாம் இருக்கின்றோம் தொழுகையை எடுத்துக்கொண்டால் நேரம் குறிக்கப்பட்ட கடமை இதை நிறைவேற்றியே ஆக வேண்டும் என்று சொல்லப்பட்ட கடமைகளிலே பின்தங்கியவர்களாக ஏன் அதை உதாசீனப்படுத்தக்கூடியவர்களாக கூட நம்மில் அதிகமான மக்கள் இருக்கலாம் நோன்பு காலங்களிலே இது நோன்பு வைத்தே ஆக வேண்டும் என்ற அந்த கடமையை அறிந்தும் கூட அதிலே பொதுபோக்காக இருக்கக்கூடியவர்கள் ஜக்காத்து கொடுக்க வேண்டும் இல்லை என்று சொன்னால் உண்மையான மோன்பினாக இருக்க முடியாது என்பதை போன்ற ஏராளமான வசனங்கள் இருந்தாலும் கூட அதை தெரிந்தாலும் கூட அதற்கு கடமைப்பட்டவர்கள் அதை சரியான முறையிலே நிறைவேற்றாதவர்களாக இப்படி கடமைகளிலே குறை வைப்போம் என்று சொன்னால் நாளிலே அது நிச்சயமாக பாதிப்பு ஏற்படும் என்பதை பற்றி நிறைய எச்சரிக்கின்றார் என்பதை உபரியான கடமைகளையும் எல்லாம் நிறைய ஆக்கியிருக்கின்றார் இந்த ஏகத்துவத்தை கொடுத்ததற்காக நீங்கள் சிறந்த சமுதாயமாக இருக்கின்றீர்கள் மக்கள் மத்தியிலே சத்தியத்தை எடுத்துச் சொல்ல வேண்டும் அறியாத மக்கள் உங்களுடைய சமுதாயத்தில் ஏராளமான மக்கள் இருக்கின்றார்கள் ஆனால் உங்களை நாம் அதிலிருந்து பிரித்தெடுத்து ஒரு பேர அற்புதத்தை உங்களுக்கு நாம் வழங்கியிருக்கின்றோம் எனவே நீங்கள் அறியாத மக்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கின்றது இப்படி தாவாக்களின் மூலமாக அதையும் விடுத்து நான் ஒரு முஸ்லிம் என்ற ஒருவன் பறை சாட்டுவான் என்று சொன்னால் நான் அல்லாஹுவை நம்பிய மூணில் என்று அவன் பறை சாட்டுவான் என்று சொன்னால் அவன் மீதும் கடமை ஒவ்வொரு முஸ்லிமாக இருந்தாலும் சரி அல்லாஹுடைய தூதர் பொதுவாக சொல்லி காட்டுகின்றார்கள் அலா குள்ளு முஸ்லிமின் சதகா இந்த தர்மம் செய்யறது இருக்குது அது எல்லா முஸ்லிம்களின் மீது ஒவ்வொரு முஸ்லிம் மீது கடமையாக அல்லாஹுடைய தூதர் சொல்லி காட்டுகின்றார்கள் ஏழை பணக்காரர்கள் என்று பிரித்து பார்க்காமல் நீ இருந்தா தர்மம் செய்யணும் உன் மீது கடமை அல்லாஹுடைய தூதருடைய காலகட்டத்தில் எத்தனையோ நபர்களை நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம் வசதி வாய்ப்பு இல்லாதவர்கள் அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு உணவுக்கு வசதி இல்லாதவர்கள் மாற்றிக் கொள்வதற்காக இரண்டு ஆடை இல்லாதவர்கள் இப்படிப்பட்ட ஏராளமான நபி தோழர்கள் நபியோடு இருந்த நபர்களை எல்லாம் அதிசயில் கேள்விப்பட்டிருப்போம்ல அந்த மக்களுக்கு மத்தியிலே தான் அல்லாஹுடைய தூதர் சொல்லி காட்டுகின்றார்கள் அல்லா புள்ளி முஸ்லிமின் சதக்கா ஒவ்வொரு முஸ்லிம் மீது தர்மம் செய்வது கடமை அல்லாஹுடைய தூதர்கிட்ட திரும்ப கேட்கிறாங்க யான் நபி அல்லா அல்லாஹுடைய தூதரே எங்களுக்கு அது முடியல எதையுமே நாங்கள் கொள்ளவில்லை தர்மம் செய்வதற்காக எந்த விதமான பொருளையோ வேறு எந்தமான உபகரணமோ எங்கள்கிட்ட இல்ல நாங்கள் என்ன செய்ய முடியும் அவருடைய தூதர் அந்த மக்களுக்கு அப்படியே கட்டளை இடுகின்றார்கள் உழைத்து நீங்கள் சம்பாதிக்க வேண்டும் உழைக்க வேண்டும் அதற்காக சிரமப்பட வேண்டும் அந்த உழைப்பின் மூலமாக நீங்கள் பயனடைய வேண்டும் உழைப்பின் மூலமாக சம்பாதிச்சு நீங்கள் சாப்பிடணும் அதற்கு அடுத்ததாக நீங்கள் தர்மம் செய்ய வேண்டும் உழைப்பதற்கு எதுவுமே இல்லை என்று சொல்லிவிட்ட நிலையிலே அப்படியே விட்டுவிடவில்லை எப்படி கடமையை எப்படி கொண்டு வர்றாங்க பார்த்தீங்களா எப்படி ஒரு நபித்தோழர் எனக்கு கண்ணே தெரியாது நான் நீண்ட நெடிய தூரத்திலிருந்து பள்ளிவாசலுக்கு வரணும் என்னை அழைத்து வருவதற்காக எந்த விதமான பணியாளர்கள் என்னிடத்தில் நான் வரக்கூடிய இந்த பாதையிலும் கரடு முரடான பாதையாக இருக்கின்றது அல்ல அவருடைய தூதரை வீட்டுல தொழுவதற்கு எனக்கு அனுமதி கொடுங்களே கேட்கின்ற நேரத்திலே அனுமதி கொடுத்து விடுகின்றார்கள் அவருடைய நிலையை பார்த்து திரும்ப போனவரை அனுமதி வாங்கிட்டு கொஞ்சம் அப்படி போனவரை திரும்ப அல்லாவுடைய தூதரை அழைத்து பள்ளிவாசல்ல சொல்லக்கூடிய வாங்கு சத்தம் உங்களுக்கு கேக்குதா ஆமா அல்லாவுடைய தூதரை பள்ளிவாசல் சொல்லக்கூடிய அந்த சத்தம் எனக்கு கேக்குது உடனே அந்த முன்னர் கொடுத்த அந்த அனுமதியை ரத்து செய்து விட்டு நீங்கள் பள்ளிவாசலுக்கு வந்து தொழுதியே ஆக வேண்டும் யாருக்குங்க கண்ணு தெரியாத அந்த நபருக்கு அல்லாஹுடைய தூதர் கொடுத்த அண்ணனுடைய மறுத்தட்டு பள்ளிவாசலுக்கு காரணம் என்ன பரலான தொழுகைக்கு நீங்கள் பதிலளித்து ஆக வேண்டும் கடமை என்று சொன்னால் அப்படி அதை நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் மறுமை நாளிலே நீங்கள் நரகத்திலே கடந்து கேலி செய்யப்படக்கூடிய ஒரு துர்பாக்கியமான நிலை ஏற்பட்டு விடும் என்று அல்லாஹுடைய தூதரும் அல்லாவும் எச்சரிக்கின்ற ஏராளமான நிகழ்வை நாம் பார்க்கிறோம் இன்றைக்கு தர்மம் செய்யாதவர்கள் அந்த பழக்கமே இல்லாதவர்கள் நம்ம பேர் இருக்கலாம் யாராவது தர்மம் கேட்டா எல்லாம் எதுக்கு தர்மம் கொடுக்கணும் கை கால் நல்லா இருக்குது உழைச்சு சாப்பிட வேண்டியதுதானே என்று தர்மம் செய்வதற்கு தகுதியுடையவர் கூட அப்படியே உதாசீனப்படுத்திவிட்டு பல்வேறு வார்த்தைகளை கூறிவிட்டு அந்த தர்மத்திலிருந்து பிசகியவர்களாக நழுகியவர்களாக நம்மில் அதிகமான மக்கள் இருப்பதை பார்க்கின்றோம் ஏன் வசதி இல்லாட்டி தர்மம் செய்யக்கூடாது என்றார் உனக்கு வசதி வேண்டும் என்பதை விரும்புகின்றாய் அல்லவா அதில நீ உண்மையாளனாக இருப்பாய் என்று சொன்னால் இந்த மார்க்கம் உனக்கு அழகான முறையிலே வழிகாட்டுகின்றது அல்லாஹ் சொல்றான் என்ன சொல்றான் யா இப்படி ஆதம் அன்பித்து நீ மற்றவர்களுக்கு உதவி செய் தர்மம் செய் அழைக்க உனக்காக நான் தர்மம் செய்கின்றேன் அல்லாஹ் சொல்வதாக அல்லாஹுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்திகளை பார்க்கிறோம் இது கேட்கப்படக்கூடிய செய்தியா இல்லையே கேட்டு கேட்டு புளித்த செய்திகள் தான் யார் தர்மம் செய்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தன் புறத்திலிருந்து ஏராளமான வசதிகளை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான் அல்லாஹுடைய தூதர்கிட்ட வந்து ஒரு நபித்தோலு சிறந்த தர்மம் எது நல்ல தர்மம் அல்லாஹுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்திகளெல்லாம் நீங்க பாருங்க ஆரோக்கியமா இருக்கின்ற நிலையிலே பொருளாசை வேண்டும் என்று விரும்பிய நிலையிலே செல்வ செழிப்பை விரும்பி எங்கே வறுமை வந்து விடுமோ என்று அஞ்சுகின்ற நிலையிலே நீ செய்கின்ற தர்மம் இருக்கின்றது இல்லவா அது சிறந்த தர்மம் கஷ்டம் இருக்கும் ஏழ்மை இருக்கும் வறுமை இருக்கும் வறுமையில இருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற என்ன ஓட்டங்கள் எல்லாம் உள்ளத்திலே ஓடிக்கொண்டு இருக்கும் சைத்தான் வந்து உள்ளத்துல இருந்து அப்படியே புரிஞ்சு முறுக்கிக்கிட்டு இருப்பான் தர்மம் செஞ்சிடாத செஞ்சுட்டுனா நீ அப்படியே காலி ஆயிருவே ஏன் இப்ப செய்யணும் நாளைக்கு செய்யலாமே இன்னொரு ரெண்டு நாளைக்கு கழிச்சு அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க அப்படி தள்ளி போடாதீர்கள் தர்மத்தை வந்து தள்ளி போட்டு விடாதீங்க ஒரு நேரம் மரணம் வந்து விட்டால் மரணம் வருகின்ற அந்த சூழல் ஏற்பட்டு விட்டால் அந்த சொத்து எதை நீ தருமம் செய்ய எந்த பொருளாக இருந்தாலும் சரி ஒரு சின்ன சிறிய ஒரு பத்து ரூபா காசாக இருந்தாலும் சரி மரண தருவாய் வந்து விட்டால் அது உனக்குரியது இல்லை என்று அல்லாஹுடைய தூதர் உனக்குரியது இல்லை அவைகள் அனைத்து வாரிசுக்காக செல்லக்கூடிய அந்த சொத்தாக மாறிவிடுகின்றது மரணம் வருவதற்கு முன்னால் அதை கொடுத்து விடுங்கள் திருமண குரானில் நிறைய வசனங்களை எல்லாம் சொல்றானே நாம் உங்களுக்கு வழங்கியதிலிருந்து நாம நம்முடைய திறமையிலோ நம்முடையிலோ சம்பாதிச்சா அல்ல அல்லாஹ் கொடுக்கிறோம் அந்த அல்லாஹ வழங்கிய அதிலிருந்து நீங்கள் தர்மம் செய்யுங்கள் எதுவரைக்கும் என்று தெரியுமா மரணம் வருவதற்கு முன்னால் அகதக்குமுல் மவுத் மரணம் வருவதற்கு முன்னால் அவன் தர்மம் செய்யவில்லை என்று சொன்னால் அந்த மரண தருவாயிலே உண்மையாகவே அவன் காண்பான் அது யாராக இருந்தாலும் சரி தன்னந்தனி நபராக எவருக்கெல்லாம் அந்த மரணம் வருகின்ற அந்த நேரம் வருகின்றதோ உலகத்திலே வாழுகின்ற பொழுது தர்மம் செய்யவில்லையோ அல்லாஹுடைய கடமையிலே குறை வைத்தவனாக இருக்கின்றானோ அந்த நேரத்திலே அல்லாவை தவிர யாரும் உதவி செய்யப்பட முடியாத அந்த நிலைக்கு சக்கராத்துடைய ஹாலுக்கு வந்தோன்னு அவனுக்கு தெரியுமா இது சுயமாக சொல்லப்படக்கூடிய செய்திகள் அல்ல திருமறை குரானுடைய வசனம் ஒவ்வொரு ஜும்மாக்களிலே ஓதப்படக்கூடிய அந்த வசனத்திலிருந்து எடுத்து சொல்லப்படுகின்றது குறைந்த குறைந்த அவகாசம் எனக்கு அலி கொஞ்ச நேரம் இலா அஜலின் கரீப் கொஞ்ச நேரம் எனக்கு கொடு தர்மம் செய்துவிட்டு நல்லவனாக நான் திரும்ப வருகின்றேன் என்று கூறுவான் இதா நேரம் ஒரு வினாடி செய்யாது திருமண குரானுடைய வசனமாக அல்லாஹ் சொல்லக்கூடிய மிகப்பெரிய எச்சரிக்கையாக இருக்கின்றது எல்லா உலகத்துல வாழுகின்ற வரைக்கும் நாம் நன்மை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இறுதி நேரத்துல வந்தாலும் செய்ய முடியுமா முடியாத அதனால தான் உனக்கு மரணம் என்று வந்து விட்டு அனைத்தும் டோட்டலா முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சு நீ எந்த நன்மையும் செய்ய முடியாத ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டு அங்கே அல்லாஹுக்கு முன்னால் இருக்க வேண்டிய நாள் மட்டும்தான் அங்கே இருக்கின்றது அல்லாஹுடைய தூதர் அதற்காகத்தான் நீங்கள் மரணம் அடைந்து விட்டாலும் நீங்கள் இறந்து விட்டாலும் உங்களுக்காக அப்படியே கொத்து கொத்தாக அலை அலையாக திரும்ப திரும்ப தினந்தோறும் ஒவ்வொரு வினாடியும் உங்களுக்கு நிறைய நன்மை உங்களுடைய பேரிலே வந்து கொண்டே இருக்கும் நீங்கள் சில அமல்களை செய்தால் செத்து போனதற்கு பின்னாலும் நம்ம பேர்ல பதிவு செய்யப்பட்டுக்கிட்டே இருக்கும் உலகத்திலே வாழ்கின்ற பொழுது அல்லாஹுடைய அந்த நம்பிக்கை இறை நம்பிக்கையோடு இறை அச்சத்தோடு இறை திருப்தியோடு நீ செய்கின்ற சின்ன அமலாக இருந்தாலும் சரி அது பயனுள்ளதாக இருக்கும் என்று சொன்னால் அது இறந்தவரைக்கு பின்னாலும் பயனுள்ளதாக இருக்கும் என்று சொன்னால் அது போன்ற ஒரு நன்மை மார்க்கத்தில் எதுவுமே சொல்லப்படவில்லை அப்பே உயர்ந்த நன்மை இதா மாத்தல் இன்சானோ மனிதன் இறந்து விட்டால் என் அமலுவோ இல்லாம மூன்று காரியங்களை தவிர அனைத்தும் அது அப்படியே கட்டாயிவிடுது விடுது துண்டித்து படது முதலாவதாக சதப்பத்து ஜாரியா நிலையான தர்மம் நிலையான தர்மம் நீ இறந்ததற்கு பின்னாலும் எதுவெல்லாம் உனக்கு நன்மையாக வந்து கொண்டே இருக்குமோ அதன்பால் உன்னுடைய பொருளாதாரத்தை நீ செலவழிப்பாள் என்று சொன்னால் அதன் நன்மைகள் எந்த காலம் வரைக்கும் ஒருவேளை இறுதி நேரம் வரைக்கும் இறுதி காலம் மறுமை நேரம் வரைக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும் என்று சொன்னால் நீ செத்து லட்சக்கணக்கான வருடமானாலும் சரி உனக்காக அந்த நன்மை பதியப்பட்டுக் கொண்டே இருக்கும் எவ்வளவு பெரிய பேரற்புதம் சாதாரண ஒரு மரத்தை நட்டு வைத்தால் அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க ஒரு மரத்தை நட்டு வைத்தால் அந்த மரத்தின் மூலமாக நிழல் கிடைக்குதா அந்த நிழல்ல நின்று இழப்பாறக்கூடிய அந்த நன்மை உனக்கு வந்து சேரும் அந்த மரத்தின் மூலமாக காற்று அது உனக்கு வந்து சேரும் அந்த மரத்தின் மூலமாக அந்த தூய்மையான ஆக்சிஜன் கிடைக்குது சுவாசிக்க வேண்டிய அந்த நன்மை உனக்கு கிடைக்கும் அந்த மரத்தின் மூலமாக அதிலிருந்து வரக்கூடிய அந்த காய்கள் அந்த கனிகள் மனிதர்கள் உண்டாலும் இன்ன பிற ஜீவராசை உண்டாலும் அதனுடைய நன்மைகள் எல்லாம் உனக்கு வந்து அடையும் எப்பொழுது நீ இறந்து பத்து வருஷம் ஆனாலும் சரி அந்த மரம் எப்பொழுதெல்லாம் நிலைத்து நிற்கின்றதோ உதாரணத்துக்காக அந்த மரம் இது போன்று நிரந்தரமாக இருக்கக்கூடிய அதற்கு அடுத்ததாக சொல்றாங்க நல்ல பயனுள்ள கல்வி நல்ல சத்தியத்தை அல்லாஹுடைய திருப்தியை நோக்கி அல்லாஹுடைய திருமுகத்திற்காக நீ ஒரு மார்க்கத்தை ஒரு சத்தியத்தை ஒரு உண்மையை எடுத்து வைப்பாய் என்று சொன்னால் அதன் மூலமாக யாருக்கு அந்த நேர்வழி கிடைச்சது அந்த சத்தியம் கிடைத்ததோ அவர் அந்த சத்தியத்தின் மூலமாக இன்னொருக்கு எடுத்து சொல்லி அவரின் மூலமாக இன்னொருக்கு இப்படியே வரிசையாக அது செல்லும் என்று சொன்னால் அந்த சத்தியத்தின் மூலமாக அவர்கள் செய்கின்ற எல்லா நன்மையும் அவருக்கு ஒரு லட்சம் நன்மை கிடைக்கும் என்று சொன்னால் உனக்கு ஒரு பர்சன்ட் கிடைக்குமா இல்ல உனக்கும் ஒரு லட்சம் கிடைக்கும் அவருக்கு கிடைப்பதை போன்று சற்றும் குறையாமல் உனக்கும் கிடைக்கும் பிள்ளைகள் செய்கின்ற பிரார்த்தனை கடைசியில் அது சொல்வோம் எவ்வளவு பெரிய அந்தஸ்து உயர்ந்த நிலை இருக்கின்றது என்பதை தர்மத்திற்கு அவ்வளவு ஈடு இலை இல்லாத நிறைய ஏராளமான நன்மைகள் ஆனால் சைத்தான் உரம் வாங்கிட்டு விட மாட்டான் விடவே மாட்டான் அல்ல கடுமையான முறையில எச்சரிக்கின்ற அந்த சைத்தான் உங்களுக்கு மிகப்பெரிய எதிரி எந்த அணு அளவு நன்மை செய்வதாக இருந்தாலும் அங்கே வந்து தடுப்பதற்கு தயாராக இருக்கின்றான் எந்த வகையிலும் பின்னால முன்னால அனைத்து தரப்பிலும் வந்து

அதிலிருந்து மீண்டு நாம் தர்மம் செய்கின்ற பொழுதுதான் மீள்வதற்கு என்ன அடிப்படையாக தேவைப்படும் இறை நம்பிக்கை தேவைப்படும் இதை நாம் கொடுத்தால் அல்லாருக்காக கொடுத்தால் இந்த சைத்தன் நம்மை தடுக்கிறானே அதிலிருந்து மீண்டு அல்லாஹுடைய திருமுகத்திற்காக அல்லாவுடைய கட்டளைக்காக நாம் பொழுது நிச்சயமாக அல்லாஹ் அந்த மகத்தான மருமை நாளிலே நாம் பத்து ரூபாய் காசு கொடுத்தோம்னா அல்லாஹ் கோழியாக கொடுப்பதற்கு அல்லாஹ் தயாராக இருக்கின்றான் உங்களுடைய உள்ளத்தை பார்க்க உங்களுடைய உள்ளம் எந்த அளவிற்கு அல்லாகவே நம்பி அல்லாகவே அஞ்சி அவனுடைய திருமுகத்திற்காக

ஒரு மாடிக்கு மேல மாடிக்கு மேல அல்லது மலைக்கு மேல மலைக்கு மேல பிரம்மாண்டமான தோட்டம் இருந்து அந்த தோட்டத்துல வந்து ஒரு பெரிய மலை பெய்யுது அந்த மலையின் மூலமாக நல்ல செல்வ செழிப்பு அப்படியே பொழுது பச்சை அந்த விவசாய நிலங்கள் எல்லாம் அந்த மரங்கள் எல்லாம் அந்த தோட்டங்கள் எல்லாம் அப்படியே பூத்து கொழுந்துகின்ற பொழுது அதோடைய மகசூலை பன்மடங்காக மடங்காக பெருக்கி கொடுக்கின்றது அதே போல் உங்களுக்கு பல மடங்கு வெறும் மழை கூட வேணா தூர போதும் அதனுடைய அந்த அளவுக்கு இருக்குமே அது மாதிரியான ஒரு நிலைமையை அல்லாஹ் எடுத்துகின்றான் மருமையில மகத்தான நன்மை கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹுடைய வேதனையிலிருந்து காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க மறுமை நாளிலே ஒவ்வொரு நபரோடு அல்லாஹ் உரையாடுவார் இந்த மூமினான நிலையிலே ஒவ்வொரு நபரோடு அல்லாஹ் உரையாடுவான் அந்த மனிதனுக்கும் அல்லாஹுக்கும் இடையில யாரும் மொழியாலோ எடுத்துச் சொல்வதற்கு வாச தெரியல என்று அல்ல யாரும் எந்த விதமான நபரும் அங்கே இடையில இருக்க மாட்டார்கள் அந்த நேரத்திலே அவன் இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது செய்த நற்செயல்கள் கெட்ட செயல்கள் வலது பக்கம் பார்ப்பான் அவனுடைய செயல்கள் எல்லாம் இருக்கும் இடது பக்கம் பார்ப்பான் அவருடைய செயல்கள் எல்லாம் இருக்கும் எதிர்த்தாக்களை பார்ப்பான் அப்படியே நரகம் கொழுந்துவிட்டு எரியும் மக்களே அந்த நரகத்திலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் பேரி சம்பளத்தையாவது நீங்க தர்மம் செய்து அதிலிருந்து எங்களை காப்பாற்றி கொள்ளுங்கள் நாளைக்கு செய்வோம் நாளைக்கு செய்வோம் என்று நீங்கள் அப்படியே உங்களுடைய வாழ்க்கையை பிற்படுத்தி விடாதீர்கள் மரணம் வருகின்ற பொழுது அது உங்களுடைய சொத்தாக இருக்காது என்று அம்மாவுடைய தூதர் வசியத்தை செய்கின்றார்கள் அழகான உபதேசத்தை செய்து இருக்கின்றார்களே சின்ன சின்னம் தர்மம் செய்வதற்கூட கூட தயங்கக்கூடியவர்களாக ரோட்ல நான் கேட்பான் பார்க்கறதுக்கே பரிதாபமா இருக்கும் காலும் இல்ல கையும் இல்ல நொண்டியாக முடமாக கொஞ்சம் ஒரு ரூபா காசு கொடுக்கல ஒரு டீ வாங்கி கொடுக்கல என்று கேட்கின்ற நேரத்துல அதை இலவாக அசால்ட் அப்படியே கடந்து செல்லக்கூடிய ஒரு கடுமையான உள்ளம் படைத்தவர்கள் அதே நிலையிலே உனக்கு ஏற்படும் என்று சொன்னால் உன்னுடைய நிலையை நிலைத்து பார்த்தாயா எத்தனை நபர்கள் இன்றைக்கு சொல்லப்படுகின்றது உலகத்திலேயே அதிகமான தர்மம் செய்கின்றவர்கள் முஸ்லிம்கள் அதே சமயத்தில் உலகத்திலேயே அதிகமான நபர்கள் பிச்சைக்காரர்களாக இருக்கக்கூடியவர்கள் முஸ்லிம்கள் எப்படி இது எப்படி அதிகமான தர்மம் செய்கின்றார் என்று சொன்னால் நீ தர்மம் முறையாக செய்யவில்லை அதனால தான் அதை அதிகமான பிச்சைக்காரர்களாக இருக்கின்றார்கள் எத்தனையோ நபர்கள் வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் சட்டாத்து கொடுக்க கடமைப்பட்டவர்கள் கொடுக்கின்றார்களா முறையாக கொடுக்கின்றார்கள் எனக்கு சக்காத்து கடமை ஆயிருச்சு அல்லாஹ் எந்த அடிப்படையில் அல்லாஹுடைய தூதரக இதை எந்த அடிப்படை கொடுக்க வேண்டும் எப்படி கொடுக்க வேண்டும் யாருக்கு செல்ல வேண்டும் என்பதை அறிந்து முறையாக அதை செவ்வனே நிறைவேற்றக்கூடிய நபர்கள் எத்தனை பேர் கொடுக்கவில்லை என்று சொன்னால் உன்னை யாருக்கு உதாரணமாக யாருக்கு ஒப்பாக சொல்றான் தெரியுமா வகையிலுள்ளில் முஸ்லிக்கு இணை வைக்கக்கூடிய நபர்களுக்கு அவர்களுக்கு கேடு ஏற்படட்டும் நாசு உண்டாகட்டும் அல்லதீன அவர்கள் லாயு தூண சக்கா அவர்கள் சக்காத்து கொடுக்க மாட்டார்கள் ஹும் காஃபிரோன் அந்த வசனத்துடைய இறுதியிலே அவர்கள் பில் ஆகிரத்து ஹும் காஃபிரோன் மறுமையை நிராகரிக்கக்கூடியவர்கள் மறுப்பவர்கள் என்று சொல்றோம் மறுமையை நிராகரிக்கக்கூடியவர்கள் ஜக்காத்து கொடுக்க மாட்டாங்க ஜக்காத்து கொடுத்திருந்தா ஒவ்வொரு பகுதியில் உள்ள அல்லாஹ் நிச்சயமா அப்படி ஒரே மாதிரியாக ஏழையாகவே இல்லாதா இல்ல ஒரு இடத்துல அல்ல ஒரு நபரை அல்லது ஒரு கூட்டத்தை நல்ல வசதி வாய்ப்பு உள்ள ஆக்கி இருப்பான் ஒரு கூட்டத்தை ஏழ்மையான ஆக்கி ஆக்கியிருப்பான் சக்காத்த முறையாக தர்மத்தை அழகான முறையிலே கொடுக்குகின்ற பொழுதுதான் அந்த சமுதாயம் அழகான முறையிலே ஒரு கட்டமைக்கப்பட்ட சமுதாயமாக ஒரு மறுமலர்ச்சி மிக்க சமுதாயமாக மாறும் மறுமையிலும் வெற்றி அடைய முடியும் அன்பார்ந்த சகோதரர்களே நாம் நம்மால் இயன்ற அளவிற்கு யாரையும் காட்டுவதற்காக சொல்லப்படவில்லை தர்மம் வந்து அவ்வளவு இலகுவாக விரைவாக வேகமாக நம்மை சொர்க்கத்திலே கொண்டு செலுத்தக்கூடிய ஒரு மகத்தான ஒரு நல்ல அமலாக இருக்கின்ற காரணத்தினால் தேர்ந்தெடுங்கள் எப்படிப்பட்ட தர்மம் நமக்கு பயனுள்ள தர்மமாக இறந்ததற்கு பின்னாலும் வாழுகின்ற பொழுதும் அது பயனுள்ளதாக இறந்ததற்கு பின்னாலும் அது சதக்கத்துள் ஜாரியாவாக நிறைந்த அது தொடர்ந்து வரக்கூடிய அதைத்தான் நல்லா சொல்வேன் இந்த உலக வாழ்க்கை அல்மாலு பனூன மனு சீனத்தில் ஹயாத்தி துன்யா இந்த செல்வம் பிள்ளை செல்வம் அனைத்துமே கவர்ச்சியானது வல் வாப்பையாத்து சாயஹா துஹை ஐந்த ரப்பிக சவாபம் அஹை அல்லாஹ் இடத்தில் சிறந்ததும் நிலையானதும் எது தெரியுமா நிலையாக வரக்கூடிய அந்த நல்ல செயல்கள் இருக்குது தொடர்ந்து வரக்கூடிய அதுதான் அல்லாஹ கூலியை எதிர்பார்ப்பதற்கு தகுதியானது என்பதை அல்லாஹும் சொல்லி காட்டுகின்றார் நிறைய உபதேசங்கள் நபிகள் நாயகம் சல்லா வலை சொல்லம் ஆரம்ப காலகட்டத்திலே இந்த தர்மையை மக்களுக்கு வலியுறுத்தியிருக்கின்றார்கள் எனவே நம்முடைய வாழ்க்கையிலே யாரை உதாசீனப்படுத்திவிடாமல் நம் இடத்திலே இல்லை என்ற ஒரு நிலை ஏற்பட்டு விடாமல் இல்லாவிட்டாலும் தர்மம் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே நம்முடைய உள்ளம் தூய்மையாக இருக்கும் என்று சொன்னால் அதற்குரிய வாயிலே அல்லாஹ் திறந்து விடுவான் சம்பாதிச்சாவது நம்ம தர்மம் கொடுக்கணும் என்ற எண்ணம் நம்மிடத்திலே வருகின்ற பொழுது நமக்கு மகத்தான நன்மை மறுமையிலும் கிடைக்கும் இம்மையிலும் கிடைக்கும் அப்படிப்பட்ட ஒரு நல்ல தூய எண்ணத்தை உண்டாக்கியவர்களாக அந்த தூய எண்ணத்தோடு நம்முடைய செயல்களையும் குறிப்பாக இந்த தர்மத்தை குறிப்பாக அந்த சதக்கத்து ஜாரியாவாக எதுவெல்லாம் இருக்கின்றதோ குறிப்பாக நாம் வாழ்கின்ற இந்த காலகட்டத்தில் தாவா பணி இருக்கிற மிக உச்சத்தில் இருக்கின்ற ஒரு மகத்தான நன்மையாக யாரெல்லாம் அந்த சத் அசத்தியத்திலிருந்து சத்தியத்துக்கு வருகின்றார்களோ அவர்களுடைய அனைத்து நன்மைகளும் நமக்கும் கிடைக்கும் அவர் உண்மையாகவே நல்ல புல பெற்றெடுத்து சாலான பிள்ளைகளுக்கு அவர்களுக்கு அந்த மார்க்கத்தை வலியுறுத்தி சென்றிருப்பார் என்று சொன்னால் அந்த பிள்ளைகள் செய்யக்கூடிய நன்மையும் நமக்கு கிடைக்கும் அந்த பிள்ளை அவருடைய பிள்ளைக்கு இப்படி தொன்றுதொட்டு வாழையடி வாழையாக வருகின்றார் அந்த நல்ல தாவா பணிக்காக நம்முடைய இன்னும் இதுபோன்று இன்னமெல்லாம் நன்மையை தொடர்ந்து செய்யக்கூடிய வரக்கூடிய நன்மையாக இருக்கின்றதோ அதற்காக நம்முடைய பொருளாதாரத்தை செலவழிக்கக்கூடிய நன்மையை அல்லாவுடைய திருமுகத்திற்காக செய்யக்கூடிய ஒரு நியத்தை நம்முடைய உள்ளத்திலே இப்பொழுது ஏற்படுத்திக் கொள்வோம் அதிலிருந்து நம்முடைய நன்மையை தொடர்வோம் அல்லா நம் அனைவரும் மீது அன்பு முடிவான